எல்லாம் புகழும் இறைவனுக்கு நான் வந்து பழைய நடிகர் வில்லன் என் பேர் இந்தியன் ஜின் கலி எனது படம் வந்து தெலுங்கு தான் முதல் அறிமுகமான எச்சரிக்கை அதன் பிறகு சிலர் மஞ்சு துங்கா ஆக்கிரி போராட்டம் ராமுட பீமடு ஒரு பதினஞ்சு படம் பண்ணியிருப்பேன் அப்புறம் தமிழில் நல்லவன் புலன் விசாரணை உள்ளத்து நல்லவள்ளம் கருப்பு நிலா மே மாதம் கில்லடி மாப்பிள்ளை பாண்டியன் ராஜ்யத்தில் பல படங்கள் சொல்லலாம் ஆனால் என்னை யாருமே என்னை வந்து அதிகமாக யூஸ் பண்ணல ஏன்னா என்னோடய கடவுள் படைப்பில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக படிச்சிட்டாரு எல்லா யூரோ என் ஃப்ரெண்டு நான் யாரும் சொல்ல விரும்பலை நான் செட்டுக்குள்ளே வந்தாவே என் எல்லாம் பார்ப்பாங்க ஏன்னா பாபா ரூபத்தில் இருக்கிறதுனால என் பாபாவா இல்லை என்டர்ஜான ஜிம் இல்லையா அதே மாதிரி இருக்கானே அப்படின்னு தான் சொல்லுவாங்க நான் ஒரு முறை ஆனந்த் தேட்டரில் என்டர்ஜான் படம் பார்க்க போகிறோம் என் எல்லாம் போகிறோம் அப்போ ஒன்றே இருந்தால் படம் பண்ணுக்குறோம் இந்திய சூப்பர் ஸ்டார் சத்ருவன் சிம் கவுல ஃபைட் பண்ணுற நேரங்கள் அவரும் பார்க்க வராரு நாங்களாம் பழம் பார்க்க போகிறோம் தேட்டர் ஓனர் எங்கள்கிட்ட வந்துட்டார் இந்தியன் ஜிம் கிளீன் அமெரிக்கன் ஜிமில் வந்துட்டார்னு சொல்லிட்டு எனக்கு அங்கே பெரிய விழா சினிமா நடத்தவே இல்லை என் ஃபங்க்ஷன் பண்ணிக்கப்புறம் தான் எனக்கு எல்லா எல்லா விழா நடத்தினாங்க தான் படம் முடிஞ்சதுக்கப்புறம் அதனால் மறக்க முடியாது என்னுடைய ஒரே ஒரு ஆசை நக்க நீண்ட இடைவெளி கேப்பில் வந்திருக்கிறேன் பாட்சா படம் பண்ண சார் நல்ல கேரட்டு கொடுத்தாங்க என்னுடைய சூப்பர் ஸ்டார் எனக்கு ரொம்ப உயிர் ஃப்ரெண்டு நான் அவருக்குள்ள ரைட்டர்டாக வருவோம் படத்தில் ஃபுல்லாக அவர் பத்து நாள் ஷூட்டிங் பண்ணோம் இதே வாகனில் ஷூட்டிங் பண்ணோம் பட் என்னுடைய கேரக்டரில் வந்து பார்க்கும்போது சுரேஷ் டைரக்டர் ஐயா ஜின்கலி வந்தார்ந்தாக்கா பாஜா இருக்க மாட்டார் ரஜினி இருக்க மாட்டார் அதனால இவர் வந்தாருன்னு ஓவர் டேக் பண்ணுறாரு எல்லா ஸ்கிரீன் இவருக்காக பார்க்குறோம் முடியெல்லாம் இவர்தான் பார்க்க அப்போ எனக்கு முடி ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்போது அன்பு நண்பர் ஜெனலேசர் வந்து ஜிம்கலி ஒன்றே இந்த சீனோட ஒன்று தூக்கி போகிறாங்க ஓசாராயிடு அப்படின்னார் என்ன சொல்கிறீங்க நான் அவ்வளோதான் அடுத்து நீ இந்த படம் ஃபுல்லாக வந்த நீ தான் பாச்சா அப்படியா அப்புறம் ஷார்ட்டு முடியுது பாம்பே சீன் வந்து வாகனில் எடுக்கிறோம் நீங்கள் பார்த்துருக்கலாம் படத்தில் பார்த்துருக்கலாம் சூப்பர் ஸ்டார் வந்து அவுட்லேருந்து வெளியே வராரு நான் வந்து இந்த ட்ராலியில் வந்து உலகத்துடைய முக்கியமான விஸ்கி பாட்டிலெலாம் எடுத்துகிட்டு நான் வர ஷார்ட் கேமரா ஹேங்கல்லேருந்து கீழேருந்து மேலே கேமரா வருது நான் டாப்பில் சீன் பண்ணுறோம் அப்போ என்னுடைய கோட்டு எனக்கு என்ன கம்பெனி கோட்டுன்னு கொடுக்கல மை ஓன் காஸ்டின் நான் கம்பெனியை எதிர்பார்க்க மாட்டேன் அப்போது ரஜினி சார் வர பாட்சா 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 நீங்கள் பார்ப்பீங்க படத்தில் பார்த்துருப்பீங்க அவர் வர்றது நான் வர ஷார்ட் ட்ராலியில் நான் கொண்டு வரேன் நான் விஸ்கி ஊற்றி கொடுக்குறேன் பின்னாடி எல்லாம் பசங்கள் ஃப்ரெண்ட்ஸும் நிற்கிறாங்க தினேஷ் மகனே சங்கர் எல்லாம் நிற்கிறாங்க அப்போ ஏன் ஷார்ட் வரும்போது நான் வந்து விஸ்கிட் ஊற்றி கொடுக்குற எல்லாருக்கும் கொடுத்து பாஸ் சக்ஸஸ் பண்ணிட்டோம் வின் பண்ணிட்டோம் அப்படின்னு நான் சொல்லும்போது சூப்பர் ஸ்டார் கட்டி பிடிக்கிறேன் அப்படி எல்லாம் சந்தோஷப்படுறோம் விஸ்கிட் கொடுக்க எல்லாம் குடிச்சிட்டு சந்தோஷப்பட்டு டான்ஸ் மாதிரி பண்ணுறோம் இந்த சார்ட்டை பார்க்கும்போது படம் ஃபுல்லாக ஸ்க்ரீன் பிள்ளை என்னையே ஃபுல்லாக அடித்த தவிர சூப்பர் ஸ்டாரை ஃபுல்லாக மறைச்சு போச்சு அப்போ அவர் சொல்கிறாரு ஜிம் கேலி ஃபுல் கவர் ஆல் தி ஸ்கிரீன் டு தி ஹேர் ஸ்டைல் जिमी प्लीउन प्ली प्लीके என்ன என்ன நடக்குது என்ன நடக்குது நீங்கள் மேற்கொண்டு போங்க ஏ சொன்ன உட்காருக்கும் போயிட்டு ஆ இப்போ ஏன் கேட்குற சீன் என்ன ஆகுது அடுத்த சீன் வர வைக்க அடுத்த சீனா என்னை பிடிச்சி கழுத்து தான் கழுத்தை படிச்சு போய் என்ன ஐயா என்னையே சீன் கொடுக்க மாட்டாங்க உட்கார கொடுப்பாங்க இப்படி ஐயா சொல்லிட்டார் மினிஸ்டர் தான் இப்போ இப்படியெல்லாம் பல சோதனைகள் வந்து அதன் பிறகு தம்பி எனக்கு வந்து இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு ஃப்ரெண்டே நண்பர் உங்கள் குடும்ப சகோதரர் எனக்கு ராமச்சந்திரன் நாங்கள்லாம் அவர் படம் பண்ண பிளான் பண்ணும்போது சந்திப்பு ஏற்பட்டுச்சு அதோட சினிமா நடிக்கணும்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டு வந்துவிட்டேன் இன்னும் நான் வரமாட்டேன் நான் வந்தால் சொந்தமாக வரவேன் இனி சினிமா பார்க்க வரமாட்டேன் எல்லா யாரும் பார்த்துப்பாங்க சத்தியா படம் கமல் சார் என்னை தமிழ் மர வளர்த்தார் எப்போ வீடுதான் கதி இருப்பேன் ஒன்று சாப்பிடுவோம் சுரசம்மாரம் டிக் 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 எல்லா படம் என்னை யாரும் அளவு பண்ணல கண்ணீரோட வெளியே வந்தேன் தம்பி எனக்கு கிடைத்தான் இருபத்திரெண்டு வருஷம் இருபத்தி வருஷம் உங்களை பயணிக்கிறோம் பல போராட்டங்கள் எந்த நான் போகல சேன்ஸ் கேட்கல இதை உண்மை இன்னைக்கு கடவுள் விளையாழை என் தம்பி ராமச்சந்திரன் என் தம்பி புருஷோத் என் தெய்வத்தின் தெய்வம் விவிஎஸ் வினோத் சர்மா சார் என் ஸ்டேஜில் மீண்டும் ரிட்டன் ஜிம் கலி மீண்டும் வருவாரா என் சினிமா இண்டஸ்ட்ரி வருவேன் ஒரு நல்ல எனக்கு ஒரு தெய்வம் படிச்சு கடவுள் கொடுப்பார் நான் வணங்குற தெய்வம் என்னை கைவிட மாட்டார் அது எனக்கு கிடைச்ச தெய்வம் வந்து என் தம்பி பெருஷோத் நாங்கள்லாம் ஒரே டிஃபென்ஸில் ஆர்மியில் என் அண்ணன் பெரிய மிலிட்ரி ஆஃபீஸர் அவங்க தாத்தா வந்து பெரிய எச்எபிள் வந்து அவங்க தாத்தா வந்து பெரியார் எலக்ட்ரிஷன் பவர் அப்போ தான் என் தம்பி குழந்தை பழக்கம் எனக்கு வந்து என் தம்பி அதுக்கப்புறம் வந்தான் இந்த வரைக்கும் என் நடப்பு நட்பு போயிட்டுருக்குது எனக்கு கிடைச்ச என் தெய்வத்தின் தெய்வம் அவன் சொல்ல முடியும் சார் என்னை வந்து எவ்வளோ படம் சொல்லலாம் ரொம்ப ஆசையாக பேச எனக்கு எப்படி தைரியம் பேச தெரியல தம்பி சொல்லியாச்சு நீங்கள் பேச முடிவு வேணாம் இன்னும் முடியாதான் எப்போ என்ன உங்களால் பார்க்கும்போது அந்த தைரியம் வந்துச்சு எனக்கு பேசணும்னு ஆசை வந்து எனக்கு வந்து எனக்கு தைரியம் கொடுத்து சார் சர்மா சார் தி வந்து இந்த படம் வந்து அடிக்கணும் ஏன்னா அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறோம் சுதந்திர காட்டு ஆரம்பம் தம்பி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டார் என் தம்பி நான் ரொம்ப பாராட்டுறேன் அவர் நல்லா வரணும் என் நல்ல சார் எனக்கு கழிச்சிருக்கா சர்மா சார் அவர் நல்லா வரணும் இண்டஸ்ட்ரிக்கு வந்து மக்கள் ஒரு நல்ல ஒரு கருத்துக்களை சொல்லி மக்களை சந்தோஷப்படுத்தணும் நான் வந்து மீண்டும் சொல்கிறேன் கஷ்டம் மனுஷனுக்கெல்லாம் வந்துட்டே இருக்கும் அதை தாண்டி போகணும் எத்தனை க முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு நான் ஃபீல்டுக்கு போய் வந்துட்டேன் இன்னைக்கு கடவுளைங்க கேட்குறாருன்னா அந்த சத்தியம் பொறுமை தர்மம் உண்மை கடவுள் பக்தி உண்மை பாவம் தெரியாது என்ன தப்பு பண்ண மாட்டேன் எல்லோருக்கும் தெரியும் ஜிம்கலி கிரேட் பர்சன் டீசன்ட் ஆனஸ்ட் என்ன ஜிம்கலி என்னாச்சு ஆச்சு வெளியில் போக முடியல முடியனால வந்து பலதை மாற்றிக்கிறேன் இன்றைக்கி தான் முடிய நீ வந்து என் சார் மொழிமா தம்பி நீ மாற்றணும்னாரு இது என்னுடைய ஸ்டைல் நீங்கள் பார்த்துருப்பீங்க என் படத்தில் இப்படி தான் வருவார் நான் நல்லவன் படத்தில் கப்பல் ஃபைட் நான் வந்திருக்கேன் முதல் ஃபைட் நான் தான் கப்பல் ஃபைட் ராதிகை மேடம் வந்து கஸ்டம்ஸு ஆஃபீஸர் நான் சிங்கப்பூர் கப்பலுந்து வரேன் நான் என் கூட பத்து பேர் பாடி கட்டுங்க அதில் அந்த அம்மா என்னை செக் பண்ணுறாங்க கடைசியில் பார்த்தவங்க அழைப்பு ஃபைட்டு பொழிச்சிங்க விஜயகாந்த் ஃபைட்டு அது மாதிரி நடக்குது எவ்வளோ பண்ணுறோம் சார் நிச்சயம் அந்த படத்தை வெற்றிபட ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்றோம் என் தம்பி டேரக்டர் இந்த படத்தை வெற்றிபட ஆகி என் சர்ம சாருக்கு வெற்றி வெற்றி கொடுக்கணும்னு சொல்லிட்டு மக்கள்லாம் சந்தோஷமாக இருக்கணும் பார்க்கணும் இந்த அனைத்து டெக்னீஷியன் எல்லோருக்கும் நன்றி நன்றி சொல்லி நான் விடைபெடுறேன் நன்றி வணக்கம்